ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் நவமூலிகைக்கு வந்துட்டு பதினேழாம் தேதிக்கும் முப்பத்தொன்னாம் தேதிக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து தான் அப்டேட் போட்டிருந்தேன். அது வந்துட்டு சில சகோதரிகள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் ஃபஸ்ட் டைம் அதை அப்டேட் போடும்போதும் சொன்னீங்க, முடியும் போதும் எனக்கு சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பதினேழாம் தேதிக்கு மட்டும்தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ முப்பத்தொன்னாம் தேதிக்கும்போது கொஞ்சம் மறந்துடுவோம் சிஸ்டர், நாங்கள் அந்த டைமுக்கே பே பண்ணிக்கிறோம், கொஞ்சம் எங்களுக்கு ரிமைண்ட் மட்டும் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் அதையும் வந்து பார்த்தேன் நான். ஸோ அப்டேட் மூடிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாமே அப்படிங்கிறனால நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். முப்பத்தொன்னாம் தேதிக்கு நான் ரிமைண்ட் வேணாலும் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வேணால் நான் ரிமைண்ட் வேணாலும் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வேணால் ஃபாலோ பண்ணிட்டு அனுப்புகிறவங்க அனுப்பிக்கோங்க. ஏன்னா நான் ரெண்டு கண்டினியூவாக போடும்போது ரொம்ப நாள் இழுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால தான் ரெண்டு பஞ்சமிக்கும் சேர்த்தே நான் ஒரே அப்டேட்டாக போட்டது. பட் சில பேர்னால அது அப்படி பண்ண முடியாத ரீசன்னால் வந்துட்டு மறுபடியும் ரிமைண்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ரிமைண்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? அதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சது. அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவார திங்களுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்க. சிவபெருமானை நினச்சி இந்த சோமவார திங்களில் நம்ம எந்த விஷயம் நினச்சி மனசார கேட்டாலும் அது அப்படியே பலிக்குது. இது பர்சனலாக என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்க்காகட்டும் நிறைய பேர்த்த விஷயத்தில் நான் பார்த்துட்டேன். இந்த சோமவார திங்கள் அன்னைக்கு அவங்க நினச்சி ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க sivan கிட்ட, இல்லை விடாப்படியாக கேட்குறாங்க அப்படின்னா அதை அப்படியே நடத்தி காமிச்சிடுறாருங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் விரதம் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கூட இல்லை. சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தையே வச்சுட்டு நம்ம sivan ஓட ஆசீர்வாதத்தை வந்து வாங்க முடியும். சித்தர்களோட குறிப்பில் வந்துட்டு இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம கையில் வெறும் பதினோரு ரூபாய் இருந்தால் போதும், சரிங்களா? வெறும் பதினோரு ரூபாய் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சா போதும். இந்த பதினோரு ரூபாய் வந்து நம்ம எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த விஷயம் செய்யறதுக்கு வந்துட்டு எது ரூல் இருக்கா, எதுவும் வேறு ஏதாவது ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா எந்த ரூலுமே கிடையாது. இதுக்கு வந்துட்டு எந்த ரூலுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்து செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் கொஞ்சம் இதை ஃபாலோ பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட மேஜிக் என்னன்னு தெரியும். ஸோ இதை வந்து ஒரு மேஜிக் மெத்தட்னே சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு இது வந்து அப்படியே பலன் கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒரு பதினோரு ரூபாய் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் கிட்ட இருக்க வெளிநாட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கவங்க பதினோரு ரூபா போதும். எடுத்து வச்சுட்டு அதை என்ன பண்ணணுன்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த மஞ்சள் துணிக்குள்ளே இந்த பதினோரு ரூபாயை வச்சுருங்க. முடிச்சு போடுறதுக்கு முன்னாடியே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு எந்த விஷயத்து நடக்கணுமோ அதை வந்து நீங்கள் எழுதி வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பதினோரு நாளுக்குள்ளே எனக்கு பதினோரு லட்சம் வேணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதில் எழுதி வைக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னங்க பதினோரு ரூபாயை வச்சுட்டு பதினோரு லட்சம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஆனால் இது மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்காமாங்க. பதினோரு ரூபாயை பதினோரு லட்சமாக மாற்றக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லனால தான் நான் வந்து அப்படி எழுதுங்கன்னு சொல்கிறேன். ஸோ உங்களோட வேண்டுதல் என்னவோ அந்த மாதிரி அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயமோ இல்லை வேறு ஏதாவது வேலை கிடைக்கணும், இல்லை ஏதாவது வரன் அமையணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்த, ஏதாவது ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் அந்த ஒரே ஒரு பேப்பரில், அந்த வெள்ளை பேப்பரில் ஏதாவது ஒரு கலர் பேனாவால் எழுதி அந்த பேப்பரையும் மடித்து, நான் சொன்னேன் இல்லைங்களா மஞ்சள் துணியில் பதினோரு ரூபா வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அது மேலே இந்த பேப்பரையும் வந்து வச்சிடணும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தானே இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி மஞ்சள் துணியில் பதினோரு ரூபா வச்சாச்சு. அது மேலே உங்கள் கோரிக்கையும் எழுதி அந்த வெள்ளை பேப்பரில் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த அதை வந்து அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. சின்னதாக ஒரு முடிச்சாட்டாக போட்டு வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த முடிச்சிருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து உங்கள் கையில் ரெண்டு கையாலையும் ஏந்தி பிடிச்சி, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா இந்த மந்திரம், இதுதான் நான் சொன்ன சிவனோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்ங்க. இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். எந்த சுச்சுவேஷனில் பெண்கள் இருந்தாலும், மாதவிடாய் டைமாக இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். நான் சொன்ன மாதிரி அந்த மூட்டையை கட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, காசு போட்டு முடிச்சு வச்சது, இப்போ அதை ரெண்டு கையிலும் ஏந்தி பிடிச்சிட்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை நீங்கள் சொன்னால் போதும். சொல்லி கொடுக்குற இந்த மந்திரத்தை எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஜடா வஷ்ட மவ ஜடா வஷ்ட சிவ ஜடா வஷ்ட வஷ்ட, அவ்வளோதாங்க. மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன். ஜடா வஷ்ட மவ ஜடா வஷ்ட சிவா ஜட வஷ்ட வஷ்ட, இந்த மந்திரம் தாங்க. இதை இப்போல்லாம் நீங்கள் இந்த வேண்டுதல் பண்ணுறீங்களோ, அதாவது இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா சிவனுக்குரிய ஒரு நாள், ஏன்னா ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு நாளுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. இது வந்து சிவனுக்குரிய சோமவார திங்கள் அப்படிங்கிறனால, அதனால நீங்கள் இதை திங்கக்கிழமை செய்யறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் ஒரே ஒரு வாட்டி மட்டும் இந்த மூட்டையை கட்டி இப்படி பணம் எடுத்து வச்சா போதும். சரிங்களா? இப்படி கட்டி இதை நீங்கள் இன்னொரு விஷயங்க, முக்கியமான விஷயம் மறந்துட்டேன் சொல்கிறக்கு, இதை நீங்கள் செய்யும் போது யாரும் பார்க்கக்கூடாது. சரிங்களா? யாரும் பார்க்காதப்ப இதை செஞ்சு யாருக்கும் தெரியாமல் எடுத்து, இப்போ நீங்கள் உங்கள் பீரோ இருக்குன்னா பீரோவில் பர்சனலாக வச்சுக்கோங்க. இல்லை வேறு யாரும் யாரும் பார்க்காத இடம் இருக்குது சீக்கிரட்டாக நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு இடம் வச்சுருப்பீங்கன்னா அங்கே ஏதாவது மறைச்சி வச்சுக்கோங்க. யாரும் பார்க்கக்கூடாது. சரிங்களா? யாருக்கிட்டையும் நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னு சொல்லவும் கூடாது. ஸோ வந்துட்டு இப்படி தான் வந்து இதை நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாலே அந்த ஃபஸ்ட் நாள் நம்ம எடுத்து வைக்கும் போது நம்ம மனசில் கண்டிப்பாக பதினோரு நாளுக்குள்ளே நம்ம கேட்குற விஷயம் நடந்துரும் அப்படின்னு நல்லா அந்த விஷயத்தை இமேஜின் பண்ணிக்கணும். எடுத்து வச்சோடனே நீங்கள் மனசில் அதை நினச்சிக்கணும். நம்ம கேட்டது நடந்துருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இமேஜின் பண்ணிவிட்டு இந்த பதினோரு நாளும் டெய்லியும் நீங்கள் அதை நினச்சிட்டே இருக்கணும். நடந்துரும், நடந்துருச்சு, சந்தோஷமாக இருக்கேன், நடந்துருச்சு, சந்தோஷமாக இருக்கேன்னு அது நடந்துட்டதை இமேஜின் பண்ணிகிட்டே இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, டெய்லியும் ஒரு பதினோரு முறை, பதினோரு நாளைக்கு பதினோரு முறை டெய்லியும் இந்த மந்திரத்தை மட்டும் ஜஸ்ட்டு சொன்னால் போதும். அது காலையில இருந்தாலும் சரி, ராத்திரியாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது கட்டி வச்சதுக்கு அப்புறம் சரிங்களா, கட்டி வைக்கும் போது ஒரு பதினோரு முறை அன்னைக்கு ஃபஸ்ட் நாள் கணக்கு. அடுத்த நாள்லேருந்து டெய்லியும் மந்திரத்தை மட்டும் பதினோரு முறை சொல்லுங்கள், டெய்லியும் கட்டி வைக்க வேண்டாம். ஸோ இவ்வளோதாங்க. இது ரொம்ப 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 சிம்பிளான மெத்தட். இதை வந்துட்டு செஞ்சுட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த பதினோரு நாள் முடியறக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி கேட்டிங்களோ அது நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்துருங்க. அவ்வளோ ஒரு சக்ஸஸான ஒரு மெத்தட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் பதினோரு ரூபாயை கூட பதினோரு லட்சமாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்க. அவசியம் இதை வந்து செஞ்சு பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கோவிலுக்கு போய் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி கோயிலில் போய் செய்யலாம். இந்த முறைக்கான டைமிங் அப்படிங்கிறது நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே நீங்கள் செய்யலாம். காலையில் செய்யலாம், மதியம் செய்யலாம், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம், ஈவினிங் டைம் செய்யலாம். எப்போ வேணாலும் திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். ஸோ sivan கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னா அந்த sivan கோவிலில் போய் உட்காந்து ஆத்மார்த்தமாக அவரை மனசார நினச்சிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். கோயிலிருந்து அந்த மூட்டையை கட்டி அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். யாருக்கும் தெரியக்கூடாதுங்க, யாரும் பார்க்காத மாதிரி அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா கோவிலில் உட்காந்து பண்ணுறீங்கனாலுமே யாரும் வந்து அது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்காத மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து அது பண்ணுற மாதிரி இருக்கணும். சரியா? அப்படி இல்லைனாலும் கூட இன்னொரு விஷயம் பண்ணுங்கள். கோவிலுக்கு போய் ஒரு பதினோரு ரூபாயை மனசார கையில் எடுத்துகிட்டு போய் அவர் முன்னாடி வேண்டி அதை எடுத்துகிட்டு வந்து உன்னை நினச்சி செய்ய போகிறேன், நீ எனக்கு சக்ஸஸ் கொடுப்பா அப்படின்னு வேண்டிட்டு அந்த பதினோரு ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் வீட்டில் வச்சு கூட நீங்கள் சீக்கிரட்டாக செய்யலாம். அப்படி கூட செய்யலாம். சரிங்களா? பட் இந்த மந்திரங்க இது நீங்கள் கேட்குற எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குமா. ஒன்று கேட்டால் பத்து செஞ்சு முடிக்குமா இந்த மந்திரம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மந்திரத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. டெய்லியும் சொல்லிட்டு வாங்க. அந்த பதினோரு நாள் தான் டைம். அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பண்ணலாம். பதினோரு நாள் கூட நீங்கள் கேட்குற விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த பணம் எடுத்து வச்சிங்க இல்லையா முடிச்சு போட்டு, அது ஏதாவது ஒரு sivan கோவில், நம்ம sivan ஐ நினச்சி தான் செஞ்சுருக்கோம். அதனால் அவர் சன்னதி இருக்கிற ஏதாவது ஒரு sivan கோவிலில் போயிட்டோ இல்லை எங்கேயாவது அவர் sivan இருக்காருன்னா அந்த கோவிலில் போயிட்டோ அந்த உண்டியலில் போட்டு வந்துடணும். அவ்வளோதான். இது வந்துட்டு நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு திங்கக்கிழமை வேறொரு விஷயத்துக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். மறுபடியும் பதினோரு நாள் இதே போல் நீங்கள் நினச்ச விஷயம் நடந்துருச்சுன்னு அந்த சந்தோஷத்தோடய நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக அதை நடத்தி காமிச்சிருவோமாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. அவசியம் அதை வந்து செஞ்சு பாருங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் நிமித்தொழி ராஜி. Thank you so much.